ஆளுமை மிகு அரசு பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. ஏகப்பட்ட சேனல்களில் பே கமிஷன் வராது வராதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வரும்னு சொல்லிட்டு இருந்தது நம்ம சேனலில் மட்டும்தான். அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு இருக்காங்க. ராஜாங்க நிதி மந்திரி பங்கஜ் சௌத்ரி என்ன சொன்னாங்க, இப்போ தான் அந்த ஐடியா இல்லைன்னு சொன்னாங்க. அதை விட மினிஸ்ட்ரி, அதாவது அமைச்சரை வந்து எப்போதுமே எந்த முடிவு எடுத்தாலும் அமைச்சரவை செயலாளர் இருப்பாங்க. அதில் அவங்க சொன்னது விரைவிலேயே அப்படி ஒன்று வரும்னாங்க. அந்த அடிப்படையில் தான் நான் உறுதியாக பே கமிஷன் வரும்னு சொன்னேன், வந்துட்டு. அடுத்தாப்புல என்ன பணப்பலன்கிற அடுத்த கேள்வி இருக்குது. இப்போ இந்த பே கமிஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான பே கமிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வர்ற ஏப்ரல்லேருந்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை இது பண்ணணும். அதுக்கும் அவங்க வந்து நிதி ஆதாரத்தை தேடணும். அதோடு இல்லாமல் அதுலேருந்து ஒன்று நாலு அதுலேருந்து ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த பே கமிஷனுக்கும் அவங்க நிதி ஆதாரங்கிற போது அரசு அதுக்கு தகுந்தாப்புல செயல்படுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது மாதிரி தான் அது இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்கிற தகவல் என்னன்னா நூற்றி எண்பத்தாறு பர்சன்ட்டு உயரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நூற்றி எண்பத்தாறு பர்சன்ட்னா என்ன அர்த்தம்? இப்போ வாங்குகிற இப்போ வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு வாங்குகிற பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு வாங்குகிற ஜூனியர் அசிஸ்டண்ட்டு முப்பத்தொம்போதாயிரம், அதுக்கு ஒரு மூவாயிரத்தி இருபத்தி நாலு, அது கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு ரூபா கிட்டத்தட்ட வாங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதெல்லாம் நிச்சயமாக வாங்கவே மாட்டாங்க. அதாவது இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி எட்டு ஆறாக இருக்கிறங்கிறது தான் இப்போதைக்கு கரெக்டு. அது எப்படி சொன்னாங்களோ தெரியல. நம்ம வந்து இதிலேயே முப்பத்தஞ்சு வருஷமாக சர்வீஸில் இருந்துட்டோம். அந்த அனுபவமும் ஒரு பதினஞ்சு வருஷம் ஐம்பது வருஷமாக இதிலே இருக்கும். அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று புள்ளி எண்பத்தாறுங்கிறது ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடிப்படை சம்பளம் நூறுரூவான்னு வச்சுக்குவோம். அப்புறம் ஒன்று ஒன்று இப்போ வந்து ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் டிஏங்கிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம்டு தான் வச்சுக்கலாம். இப்போ இன்னும் என்ன டிஏ பாக்கி இருக்குது? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு டிஏ, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு டிஏ. எப்போதுமே பே கமிஷன் எந்த தேதியில் வருதோ அந்த தேதியில் இருக்கிற டிஏ எடுத்துக்கிட்டு தான் பே கமிஷன் பே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது நமக்கு லாபகரமானது தான். ஏன்னா அந்த டிஏயும் பேயில் சேர்ந்துறதுனால அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது. அந்த வகையில் முப்பத்தொன்று பன்னெண்டு இருபத்தஞ்சில் நூறுரூபா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கப்பட்ட டிஏ அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டு, ரெண்டும் சேர்ந்தால் நூற்றி அறுபத்தி ரெண்டு, கூடுதல் நூற்றி அறுபத்தி ரெண்டு. சம்பள கமிஷன்ட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கிறது போன சம்பள கமிஷனில் என்ன எதிர்பார்த்தோமோ அதே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ போன தடவை வந்து நிறைய எதிர்பார்த்தாங்க, மூணு புள்ளி அறுபத்தெட்டுலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கொடுத்தது ரெண்டு புள்ளி ஐம்பது அஞ்சு ஏழு தான். அந்த வகையில் அதுக்கு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுக்கு அவங்க கொடுத்த ஃபிட்மெண்ட் காரணி, அதாவது பணப்பயன் வந்து இந்த பதினாலு புள்ளி இருபத்தொம்போது தான். நம்ம அதையே தான் இப்போ போடுறோம். குறைஞ்சபட்சம் இதை விட குறையாதுன்னு. இது நிச்சயம். இதற்கு மேல் வந்தால் அது வந்து நமக்கு ஆதாயகரமானது தான். அதனால் இதுதான் நமக்கு இதே உத்தம நிச்சயம், அது லட்சியம், அது வேணால் வச்சுக்கலாம். ஸோ இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பதினாலு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் போட்டு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இது ஃபிகர் வந்து இருபத்தி மூணு புள்ளி ஒன்று நாலு. இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு இருபத்தி மூணையும் கூட்டினீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ப புள்ளி ஒன்று நாலு, அதை நூற்றி எண்பத்தாறுன்னு எடுத்துக்கலாம். அந்த ஃபிட்மெண்ட் காரணி ஒன்று புள்ளி எண்பத்தாறாக இருக்கும். இதுதான் ஆக்சுவல் பொசிஷன். அந்த இதைத்தான் என்ன பண்ணுறாங்க, நூற்றி ஐம்பத்தாறு பர்சன்ட் ஊதிய ஒரு வரப்போன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. இதை அல்லாமல் மற்ற வந்து இப்போ ஓஏலேருந்து ஆரம்பித்து அதிகபட்ச சம்பளமான ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்னது, இது பேசிக் பே, இது அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் டிஏ, இது ரெண்டினுடைய டோட்டல் இது பதினாலு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் போட்டால் எவ்வளவு பணப்பயன் வருங்கிறது இது. பே ஃபிக்ஸ்டு அவ்வளோதுன்னு வருது. பே ஃபிக்ஸ்டு வந்து அறுபத்தெட்டுன்னு இருந்தாலும் அது முப்பதாயிரம் ஆகலாம், முப்பதனாயிரத்து நூறு ஆகலாம், முப்பத்தோராயிரம் ஆகலாம். ஃபிக்சேஷனில் அப்படி தான் பண்ணுவாங்க. சில பேர் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே உள்ள பே கமிஷனில் அஞ்சு ரூபாயில் இருந்துச்சு பே, அப்புறம் ஆறாவது பே கமிஷனில் பத்து ரூபாயில் இருந்துச்சு, இப்போ அதுக்கப்புறம் ஏழாவது பே கமிஷனில் நூறுரூவாயில் பே இருக்குது, இப்போ ஆயிரம் ரூபாயில் இருக்குமான்னு. நிச்சயமாக ஆயிரம் ரூபாயில் வரவே வேண்டாம். எப்படி பெருக்கல் போட்டாலும் ஐநூறுரூவாய்க்கு உள்ளே தான் இருக்கும். ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சா அந்த ஐநூறுரூவாய் விட்டுருவாங்க. அதனால் இந்த தடவையும் நம்ம நூறு ரூபாயிலே பார்ப்போம். அப்போ இருபத்தொம்போதாயிரத்து அறுபத்தெட்டுங்கிறது இது ஓஏனுடைய ஸ்கேலு. அவருக்கு வந்து இருபத்தொம்பதாயிரத்து அறுபத்தெட்டுன்னா அது வந்து இருபத்தொம்பதாயிரத்து நூறாகவும் இருக்கலாம், முப்பதாயிரமும் இருக்கலாம், முப்பத்தோராயிரமும் இருக்கலாம். இது வந்து நாமினலாக இவ்வளோ தான் வருதுங்கிறது தான். இது ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இவருக்கு பத்தொம்போது ஐநூறு, டிஏ அந்த தேதியில் பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறு, முப்பத்தொன்று ஐநூற்றி தொண்ணூறு, நாற்பத்தஞ்சு பதினாலு. இது இந்த ப பர்சன்டேஜ் ப பணப்பயன் மொத்தம் முப்பத்தாறாயிரத்தி நூற்றி நாலு. அது முப்பத்தாறாயிரத்தி இரநூறாவும் இருக்கலாம், முப்பத்தாறாயிரத்தி ஐநூறாவும் இருக்கலாம், இன்னும் கூடுதலாகவும் இருக்கலாம். ஏன்னா எப்போதுமே ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நமக்கு வந்து ஒன்றிய அரசை விட கூட தான் கொடுத்துட்ருக்காங்க. போன தடவை அங்கே பதினெட்டாயிரம், இங்கே பத்தொம்போது ஐநூறு. ஏன்னா அதில் கொஞ்சம் கூட இருக்கலாம், சரிதானா? அப்புறம் மூணாவது இது முப்பத்தாறாயிரம். இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃப் நர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அநேகமாக அவங்களுடைய ஸ்கேல்னு நினைக்கிறேன். இது முப்பத்தாறாயிரம், இவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. அந்த ரெண்டையும் கூட்டினா ஐம்பத்தெட்டு முந்நூற்றி இருபது, பதினாலு புள்ளி இருபத்தொம்போது பர்சன்ட் போட்டு பார்த்தா எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு. ஸோ அவர்களுக்கான சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறது அறுபத்தாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு. இது அவங்களுக்கானது. அது அறுபத்தாறாயிரத்தி எழுநூறாவும் இருக்கலாம், அறுபத்தாறு எழுநூறு அல்லது அறுபத்தாறு எண்ணூறு ஏதோ ஒன்றா இருக்கலாம், இன்னும் கூடவே இருக்கலாம். நிச்சயமாக இதை விட கூட இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் வேணாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டதாரி ஆசிரியருக்கு உள்ளது. இது வந்து முப்பத்தாறு நானூறு, டிஏ எவ்வளோ, ஒரு ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ, பணப்பயன் ப எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு, ஃபிக்ஸ் ஆகிற சம்பளம் அறுபத்தி ஏழு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அவங்களுக்கு அறுபத்தெட்டாயிரமோ அல்லது அறுபத்தொம்பதாயிரமோ இருக்கலாம். நிச்சயமாக அறுபத்தேழாயிரத்தி நானூறுக்கு குறையாது.
இது டெப்டி கலெக்டரு, டிஎஸ்பி இவங்கெல்லாம் புதுசாக சேர்றாங்க இல்லையா, அவங்களுக்கான சம்பளம். அவங்களுடைய அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் டிஏ முப்பத்தி நாலு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, டோட்டல் தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. அவங்களுக்கான பணப்பலன் பதினாலு புள்ளி ரெண்டு ஒம்பது பர்சன்ட்டுங்கிறது பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ எதிர்பார்க்கக்கூடிய ஃபிக்சேஷன் சம்பளம் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போது. அது ஒரு லட்சத்தி நாலாயிரமாக இருக்கலாம், அஞ்சாயிரமாக இருக்கலாம். அப்படி தான் ஏழாவது பே கமிஷன் ஆகிருக்கு. ஸோ இதுலேயும் அந்த மாதிரி வரலாம். இது அதிகபட்ச சம்பளம். இது குறைஞ்சபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில், அதிகபட்ச சம்பளம் இதுதான் த தமிழ்நாட்டில். ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு டிஏ எவ்வளோ, இந்த ஒன் ப்ளஸ் டூ இவ்வளோ, அதனுடைய பணப்பயன் இவ்வளோ, மொத்த ஃபிக்சேஷன் நாலு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழுன்னு இருக்குது. இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இது வந்து ஏற்கனவே உள்ள மாடலில் நம்ம போடுறோம், ஏற்கனவே உள்ள மாடலில் போடுறோம். அங்கே வந்து ஸ்கேல் குறை, நம்மகிட்ட முப்பத்தி ரெண்டு ஸ்கேல் இருக்குது, அவங்கள்ட்ட கம்மியாக இருக்குது. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கள்ட்ட குறைஞ்சபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம், அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தா ஐம்பதாயிரம், இங்கே கொஞ்சம் கம்மி. ஆகையினால இது கொஞ்சம் மாற்றம் ஏற்படலாம். ரெண்டாவது நீங்கள் இன்னொன்னையும் தெரிஞ்சுக்கணும், இந்த ஸ்கேல் வரைக்கும் தான் ஏற்கனவே ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு போட்டாங்க. அதற்கு மேலே உள்ள பதவிகளுக்கு ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று வரைக்கும் போட்டாங்க. இந்த தடவை எப்படின்னு தெரியாது. ரெண்டாவது, இதே பேட்டர்னில் தான் இந்த பே கமிஷன் வருமானு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த அளவு உயர்வு இருக்குன்னு மட்டும் நம்ம நம்பலாம். ஏன்னா இதை விட குறைவாக இருக்கிறத இந்த பொதுவாக நேஷனல் கவுன்சிலையும் சரி ஜேசிஎம் அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, ஸ்டாஃபும் பெரும்பாலும் அது கொஞ்சம் அது ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஸோ இந்த பணப்பலனை விட குறையும்னு நான் எதிர்பார்க்கல. இது வந்து நார்மலாக எதிர்பார்க்கக்கூடியதான். இந்த பே கமிஷனில் என்ன முக்கியம்னா, சம்பளம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அலவன்சஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒன்றிய அரசினுடைய ச வந்து பே அதிகபட்ச சம்பளம் இது இப்போ ஹெச்ஆர்ஏங்கிறது அவங்களுடைய அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம். அதுக்கு இப்போதைய வந்து முப்பது பர்சன்ட் ஹெச்ஆர்ஏங்கிறது எழுபத்தையாயிரமாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இது வந்து ஊழியர்கள் ப்ரெஷர் கொடுக்கலாம், அதே போல் அதுக்கு தகுந்தாப்புல ஏறலாம். ஆனாலும் அந்த அளவுக்கு ஏறாட்டையும் ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு இணையாக ஏறாட்டையும் கொஞ்சம் அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அப்லிஃப்ட் ஆகுங்கிறதான் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த சூழ்நிலையில் நல்ல இவ்வளவு சம்பளம் வாங்குற அதிகாரிக்கே அவ்வளோதான் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு தான் சொன்னால் அது பொருத்தமாக இல்லை. ஏன்னா இப்போ வீட்டு வாடகைலாம் ஏறி போயிட்டு என்ன தான் காம்பன்சேட்டிவ் அலவன்ஸ்னாலும் அதை கொஞ்சம் ஹையர் பண்ணி தான் கேட்பாங்க. அதே போல் இதர அலவன்ஸுகள் இருக்குது. அந்த இதர அலவன்ஸுகளும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே வந்து சமீபத்தில் ரெண்டு தடவை ஏற்றிட்டாங்க, நம்ம உயர்த்தலை அப்படியே இருக்குது. ஆகினால இந்த பே கமிஷனில் இதற்கு ரிசல்ட் வரலாங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இதெல்லாம் இப்போதைக்கு உள்ள இந்த நிலவரம், அதாவது பே சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே இந்த இன்க்ரிமெண்ட்டு மூணு பர்சன்ட்டுக்கு மேலே போகுமான்னு எதிர்பார்க்குறாங்க. அங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன பாயிண்ட்டுன்னா, பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டுன்னு ஒரு வார்த்தை அடிபட்டுட்டு இருக்குது. அது வந்ததுன்னா எல்லாருக்கும் யூனிஃபார்மாக இருக்காது. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஊழியர்கள் இந்த யூனிஃபார்மாக தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்மளோட இன்க்ரிமெண்ட்டு மூணு பர்சன்ட்டோ இல்லை மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டோ இருக்கலாம், அல்லது மூணு பர்சன்டே கண்டினியூ ஆகலாம். ஏன்னா இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இப்போ ஒன்றிய அரசில் என்ன பிரதமர் பிரதமர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்றதுமே ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னாங்க, மினிமம் கவர்மெண்ட்டு மேக்சிமம் கவர்னன்ஸ். அதாவது அரசினுடைய பங்களிப்பு குறைவு, ஆளுமையின் பங்களிப்பு அதிகம்னு இருக்காங்க. அந்த பேட்டர்னில் தான் யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட்டில் வந்து எல்லாமே போயிட்டுருக்கு. இனிமேல் அப்படி தான் போகும் போல இருக்குது. ஸோ நம்மளும் அந்த மாதிரி தயார்படுத்தி கொண்டால் அந்த அளவுக்கு வந்தாலும் வரலாம், தகுதி உள்ளவர் பெறலாம். ஆனால் இப்போதைய நிலைமையில் யூனிஃபார்மான இன்க்ரிமெண்ட்டை தான் நம்ம எதிர்பார்ப்போம். இது இப்படியே இருக்குது. இதில் முக்கியமான ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா பென்ஷன். பே எல்லாமே பென்ஷன் ஒரு முக்கியமான ஐட்டம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பே கமிஷன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆரம்பித்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் முடிய போகுது. இந்த பழைய பென்ஷனில் உள்ளவங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்கள மேக்சிமம் நம்பர் வந்து அந்த பே பீரியடுக்குள்ளே அவங்க ரிட்டையர் ஆயிடுவாங்க. ஸோ இந்த பே கமிஷனில் என்ன பென்ஷன் ஃபார்முலா தரப்படுகிறதோ அந்த பென்ஷன் ஃபார்முலா தான் அடுத்த பத்து வருஷத்துக்கு ரிட்டையர் ஆகிறவங்களுக்கும். ஆகையினால அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதில் என்ன இது வரைக்கும் நிலுவையில் இருக்குன்னா, நம்ம ஊழியர்கள் ஏற்கனவே இந்த பே கமிஷனில் கேட்டது முக்கியமான முதல் முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்ச பென்ஷனுங்கிறதே குறைந்தபட்ச சம்பளத்துக்கு இணையாக இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. அது நடைமுறைக்கு வருமாங்கிறது தெரியலை. ரெண்டாவது பாயிண்ட் என்ன கேட்டாங்கன்னா, கடைசி சம்பளத்தில் அறுபது பர்சன்ட் பென்ஷனாக இருக்கணும்னு கேட்டாங்க. அதுவும் இந்த தடவை எப்படி ஆகும்னு தெரியல. ஆனால் கோரிக்கை நிலுவையில் இருக்குது. அதாவது கடைசி சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறீங்க, அதை வந்து அறுபது பர்சன்டாக கொடுங்க அப்படின்னு போன கோரிக்கை கொடுத்த கோரிக்கை அது அப்படியே இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆகும்போது சரண்டர் லீவ் வாங்குறேன் இல்லையா, ஏழு லீவை, அது வந்து இன்னைக்கு தேதியில் போன ஆறாவது பே அஞ்சாவது பே கமிஷன்லேருந்தே முந்நூறு நாளாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இவங்க என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு முந்நூறு நாளாக கொடுக்காதீங்க, ஒரு ஊழியர் வந்து ஒரு வருஷத்துக்கு முப்பது நாள்னு கணக்கு பார்த்தா இப்போது நிலைமையில் நாற்பது வருஷம் வேலை பார்க்கலாம், ஆயிரத்தி இரநூறு நாள் அவர் வந்து பணியாற்ற முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் முந்நூறு நாள் தான் தருவேன்னு சொல்கிறது சரியாக படலை, முந்நூற்றி அறுபதாக கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் அந்த கோரிக்கை என்னங்கிறது தெரியாது. அடுத்ததாக அஞ்சாவது பே கமிஷனில் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்யூட்டேஷன் வந்து பன்னெண்டு வருஷம் தான் பிடிக்கணும்னு பே கமிஷனே ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அஞ்சாவது பே கமிஷனில் சம்பளத்தை எல்லாம் உயர்த்தி கொடுத்த அரசு இந்த கம்யூட்டேஷனுடைய பீரியடை குறைக்கிறதுக்கு ஏற்றுக்கல. அது ஒரு பாயிண்ட் பாக்கி இருக்குது. அப்புறம் ஆறாவது பே கமிஷனில் கம்யூட்டேஷன் ஃபேக்டர் டேபிள் வந்து அதனுடைய அளவு குறைஞ்சது, கொடுக்கக்கூடிய பணத்தினுடைய அளவு, அதாவது பர்ச்சேஸ் வேல்யூ குறைஞ்சது, அதை அதிகப்படுத்தி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அநேகமாக இதில் ஏதானும் ஒன்று இருக்கலாம். ஆனால் கேட்டிருக்காங்கங்கிறது உண்மை. கொள் இப்போ கோரிக்கை நிச்சயமாக பெண்டிங்கில் இருக்குது. இது அல்லாமல் இப்போதைக்கு எண்பது வயசை தாண்டினா தான் அவங்களுக்கெல்லாம் என்ன அடிஷனல் பென்ஷன், அதாவது இருபது பர்சன்ட்டு, முப்பது பர்சன்ட்டு, நாற்பது பர்சன்ட்டு, ஐம்பது பர்சன்ட்டு, நூறு வயசை தொட்டுட்டா நூறு பர்சன்ட். அதாவது நூறு வயசுக்காரவங்களுக்கு ஏற்கனவே என்ன பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி ரெண்டு பங்கு. Pension means pension plus D A என்னவோ அதே மாதிரி இருபது பர்சன்ட், அதே மாதிரி முப்பது பர்சன்ட், அதே மாதிரி நாற்பது பர்சன்ட். இதான் அதனுடைய இது. அதெல்லாம் இந்த இதெல்லாம் இன்னும் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. இது எப்படி ஆகுங்கிறது தெரியலை. இது எல்லாமே இது சம்பந்தமான நிகழ்வு நிகழ்வுகளும் இது சம்பந்தமான செய்திகளும் நிறையா இருக்குது. நிறைவாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஒரு கணிப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, போன பே கமிஷனில் ஏழாவது பே கமிஷனில் வந்து டிஏ வந்து நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்டாக இருந்துச்சு. ஆகையினால் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பதினாலு புள்ளி ரெண்டு ஒம்போதுங்கிற ஃபார்முலாவை அடாப்ட் பண்ணாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா அதில் பாதி தான் டிஏ, அதில் பாதியை விட குறைவு. ஆகையினால இதை கன்சிடர் பண்ணி ஏதானும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த ரெப்ரசன்டேஷன் மூலமாக அது ஏற்கப்பட்டு அந்த பதினாலு புள்ளி இருபத்தொம்போதுங்கிறது குறைஞ்சபட்சம் பதினேழு பர்சன்ட்டுன்னு ஆனால் கூட இந்த நிர்ணயிக்கக்கூடிய சம்பளம்ங்கிறது எழுநூறு ரூபாயிலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கூட வரும். எப்படி? ரெண்டே ரெண்டு பர்சன்ட்டு, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேண்டிய இல்லை. இந்த வந்து பதினாலு புள்ளி இருபத்தொம்போதுங்கிறது போன பே கமிஷனில் உள்ள ஃபார்முலாவை தான் நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் போன பே கமிஷனில் டிஏ நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, அந்த நூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ் நூறு இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு என்ன பண்ணாங்க, பதினாலு புள்ளி இருபத்தொம்போது போட்டாங்க. முப்பத்தி ரெண்டு வச்சு இரநூத்தம்பத்தேழு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுன்னு வாங்கினோம். இந்த தடவை அதில் பாதி கூட டிஏ இல்லை. அந்த ஒரு காரணத்தை சுட்டி காட்டி ஏதானும் கோரிக்கை வைக்கப்படுமானால் அந்த கோரிக்கையினுடைய அளவு பதினாலு பர்சன்ட் அந்த பே கமிஷன் கொடுத்தாங்கன்னு சொன்னால் இந்த குறைஞ்சபட்ச சம்பளத்துக்கு எழுநூறுரூவா கூடும், அதிகபட்ச சம்பளத்துக்கு பத்தாயிரம் வரைக்கும் கூடலாம். போன தடவை வந்து அதிகபட்ச சம்பளத்துக்கு ஃபிட்மென்ட் பேட்டரே கூட, அந்த வகையில் இன்னும் கூடலாம். ஸோ எழுநூறு ரூபாய் உயர்வு என்பது குறைந்தபட்ச சம்பளத்துக்கு, பத்தாயிரம் உயர்வு என்பது அதிகபட்ச சம்பளத்துக்கு. இது அநேகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்று சொன்னால் வந்து இந்த டிஏ வந்து இந்த பே கமிஷனில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு குறைஞ்சி போச்சு. அதனால் அந்த கோரிக்கை விடுக்கப்படலாம், ஏற்கப்பட்டால் இந்த அளவுக்கு ஏற்படலாம். மீண்டும் சொல்லிடுறேன், குறைஞ்சபட்சம் எழுநூறு, அதிகபட்சமாக பத்தாயிரம் வரைக்கும் வரும். சரிதானா? இதுதான் அதில் உள்ளது. உதாரணமாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே கூட கிடைக்கும், ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே இவர் கூட வரும். இவருக்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே. என்ன ஸ்கேலு இது வந்து நர்சிங் நர்சிங் அது நர்ஸ் ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே கூட வரும். இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கும் அதிகபட்சம் பத்தாயிரம் கூட வரும். நன்றி, வணக்கம்.